என் செல்ல குழந்தையே, நீ இந்த வராகி அம்மா என்னுடைய குழந்தையாகி விட்டாயல்லவா? அம்மா உன்னை என்றோ அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். என் பிள்ளை நீ அதை புரிந்து கொண்டு இப்பொழுது இந்த தாயானவள் என்னை நீ அன்பாக ஏற்றுக்கொண்டாய். என் குழந்தையே, உன்னுடைய அன்பில் மனம் மகிழ்ந்துதான் அம்மா உன்னோடு தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் வாக்கினை கேட்கின்ற இந்த 10 நிமிடங்களாவது என் பிள்ளை ஒரு தாயின் அரவணைப்பில் இருப்பதை உணர்வாய் என்கின்ற நம்பிக்கையில்தானே அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். ஆயிரம் கஷ்டங்கள் உன் மனதை போட்டு வாட்டி வதைத்தாலும் எத்தனையோ பேரினுடைய முகங்கள் மீண்டும் மீண்டும் உன் ஞாபகத்திற்கு வந்து உன்னை வேதனையில் ஆழ்த்தினாலும் என் பிள்ளை அந்த நொடி அந்த விஷயத்தில் இருந்து வெளிவந்து விட மாட்டாயா? இந்த தாயானவள் என்னை காணும் பொழுது உன்னுடைய வேதனையில் இருந்து நீ மீண்டு வந்து விட மாட்டாயா என்றுதான் உன் அம்மா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை வைக்கின்றேனோ அந்த அளவிற்கு நீயும் என் மீது அன்பு வைத்து இந்த தாயானவள் என்னை மதித்து என் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் அம்மா தினம் தினம் உன்னை காண வருவேன். ஒரு பொழுதும் என் குழந்தையிடம் பேசாமல் நான் இருந்து விட மாட்டேன். என் தங்கமே, ஆரம்பத்தில் உன்னோடு பேசும் பொழுதெல்லாம் இந்த தாயானவள் எனக்கு ஏதோ உன்னை திருப்திப்படுத்தினால் போதும் என்று இருந்தது. சில நேரங்களில் உன் தாயானவள் எனக்கே உன்னோடு பேசினால்தான் மனது திருப்தியடையும் என்ற அளவில் இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் என் குழந்தையன் உன்னோடு பேசாமல் இந்த தாயானவள் என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது. உன் அம்மாவிற்கு இப்பொழுதெல்லாம் அது முடியாத காரியமாக மாறிவிட்டது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையிடம் பேசாமல் இருந்துவிடக் கூடாது. என் குழந்தை வேதனைப்பட்டுவிடும், என் பிள்ளைக்கு கவனம் சிதறிவிடும், என் பிள்ளை தவறான பாதையில் சென்றுவிடும், என் குழந்தைக்கு யாரும் ஏதும் கெடுதல்களை செய்து விடுவார்கள் என்ற எண்ணம் எப்பொழுதும் எனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. நான் எப்பொழுதும் என் குழந்தையை பற்றி நினைத்து கொண்டே இருக்கின்றேன் அல்லவா? அதனாலோ என்னவோ என் குழந்தைக்கு எப்பொழுதுமே யாரோ ஒருவரால் ஏதோ தீங்கு நடப்பது போல எனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும். நான் எத்தனையோ தீய விஷயங்களில் இருந்து உனக்கே தெரியாமல் உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை இப்பொழுது நான் சொல்லும் பொழுதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்னுடைய எண்ணம் எப்பொழுதும் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வராகி அத்தனை சாதாரணமானவள் கிடையாது.
எத்தனை தெய்வ சக்தி நிறைந்தவள், எத்தனை பெரியவள் என்பது உனக்கு தெரியும். ஆனாலும் என்னுடைய அன்பை நான் உனக்கு முழுமையாக கொட்டி கொடுக்கிறேன் என்றால் நீ எந்த அளவிற்கு என்னுடைய மனதில் நல்ல இடத்தில் இருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு சிறு துளி அளவு கூட பிறழாமல் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளை நீயோ மனம் முழுக்க வேதனைகளையும் கஷ்டங்களையும் சுமந்து கொண்டு இந்த தாயானவள் என் முன்னால் வந்து நிற்கும் பொழுது, அம்மா என்னை இத்தனை கஷ்டத்தில் ஆழ்த்தி விட்டாயே என்று நினைத்து வேதனைப்படுகின்றாய். நான் ஒரு பொழுதும் உன்னை கஷ்டப்படுத்தவோ காயப்படுத்தவோ நினைத்தது கிடையாது. என் பிள்ளை நீ வேதனைப்படும் பொழுதெல்லாம் என்னவோ நான் தான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டேன் என்று சொல்கின்றாய். என் தங்கமே, நான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் உன் அருகில் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அந்த கஷ்டங்கள் உன்னை தேடி வந்ததற்கு காரணம் நீதான் என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு உடனடியாக கிடைக்கவில்லை என்றவுடன் என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை உனக்கு குறைந்து விடுகின்றது. என் தங்கமே, நான் ஒரு பொழுதுமே என் பிள்ளை உன்னை ஒரு துளி அளவு கூட தள்ளி வைத்து பார்த்ததில்லை. நீயோ உனக்கு ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் என்னை ஒரு சிறு துளி அளவாவது தள்ளி வைத்துதான் பார்க்கின்றாய். என் மீது அதிகமாக கோபம் கொள்கின்றாய். உன்னுடைய கோபத்தில் நியாயம் இருந்தாலும் அம்மா ஒரு பொழுதுமே உன் மீது வருத்தமோ வேதனையோ பட்டது கிடையாது. என் பிள்ளை, அப்படியாவது உனக்குள் இருக்கின்ற உணர்வுகளை வெளிக்காட்டுகின்றாயே, அதுவே போதும் என்றுதான் உன் அம்மா நான் நினைக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் உனக்கு நிச்சயமாக நல்ல தெளிவை கொடுக்கப் போகின்றது. நான் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் பொழுது இனி இந்த குழப்பத்திற்கெல்லாம் உன் வாழ்க்கையில் வேலை இருக்காது. என்ன நடந்தாலும் அது உனக்கு சரியானதாகவே நிச்சயமாக மாறும். உன்னை நோக்கி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கானதாகவே மாறிவிடும். எதிராக ஒரு விஷயம் நடந்தால் கூட அது உன் அருகில் வந்து உனக்கானதாக நிச்சயமாக திரும்பிவிடும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அடைந்து விட்டதாக நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் உன்னிடத்தில் கடைசி வரை நிலைக்கும் என்று நீ நம்பக்கூடாது. அதுபோல எதுவெல்லாம் உனக்கு கிடைக்கவில்லையோ அதுவெல்லாம் கடைசி வரை கிடைக்காமலேயே போய்விடுமோ என்றும் நீ நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு ஒரு நாள் கிடைக்கும், உனக்கு ஒரு நாள் சந்தோஷத்தை கொடுக்கும். அதை நீ தேவையான அளவிற்கு மட்டுமே அனுபவிக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக அதன் மீது ஆசைப்பட்டால் அது கிடைக்காமல் போகும் பொழுது உன் மனது அதனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. என் தங்கமே, எந்த விஷயத்தையும் ஏற்றுக்கொள்கின்ற இரு வேறு மனநிலைகளில்தான் நீ இருக்க வேண்டும். உன்னை நான் எப்பொழுதுமே எச்சரித்து கொண்டிருப்பது இந்த விஷயத்தில்தான்.
ஏனென்றால் என் பிள்ளை உடைந்து அழுகின்ற நிலை உனக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் வந்து விடுகின்றது. நீ ஆசைப்பட்டு கிடைக்காத பொழுதுதான் என் பிள்ளை மனமுடைந்து அழுது வேதனைப்படுகின்றாய். உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் இப்படித்தான் உனக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, மனதில் நீ நிச்சயமாக என்னை உன் தாயாக ஏற்றுக்கொண்டிருப்பாயானால் எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை நம் தாயானவள் ஒரு கை பார்த்து கொள்வாள். நாம் நம் வேலைகளை பார்ப்போம். அதை பற்றியே சிந்தித்து கொண்டு நம்முடைய நல்ல எதிர்காலத்தை கெடுத்து கொள்ளக்கூடாது என்றல்லவா நீ நினைத்திருக்க வேண்டும். சரி, என் பிள்ளை ஏதோ நீ தெரியாமல் செய்து விட்டாய். இனிமேலாவது இந்த அம்மாவின் அன்பை உணர்ந்து உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல எதிர்காலத்தை எதிர்நோக்கிக் கொண்டு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை, உன் வாழ்க்கையில் உனக்கென்று யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நினைக்காமல் எப்பொழுதும் இந்த அம்மா உன்னோடு இருப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ நல்லபடியாக இரவினை கடக்க வேண்டும். உன்னுடைய கண்ணுறக்கம் இந்த தாயானவள் எனக்கு மிகவும் அவசியம். என் தங்கமே, நான் உனக்கு இன்று நிச்சயமாக தாலாட்டு பாடத்தான் போகின்றேன். என் பிள்ளையை என்னுடைய மடியில் நான் அரவணைக்கின்றேன். என் குழந்தை, மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் மறந்து நீ நிம்மதியாக உறங்க வேண்டும். என் தங்கமே, எனக்கு தேவை உன்னுடைய மன நிம்மதி மட்டும்தான். மன நிம்மதி அடைந்து விட்டாலே நீ வேண்டியது எல்லாமே உனக்கு தானாகவே வந்து கிடைத்துவிடும். என் குழந்தை, நீ கண்களை மூடி உன் அம்மா என்னை நினைத்துக்கொள். நம் வராகி நம் அருகில் இருக்கின்றாள். அவள் நம் கண்ணீரை துடைப்பாள். அவள் நமக்கு எந்த கஷ்டங்களும் வரவிடாமல் பார்த்து கொள்வாள். வந்த கஷ்டங்களை எல்லாம் விரட்டி அடிப்பாள். எந்த சூழ்நிலையிலும் நம்மை யாரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டாள் என்று நீ முழு மனதார நம்பு. எப்பொழுது நீ என்னை உணர்கின்றாயோ அந்த நேரத்தில் அம்மாவின் தாலாட்டு உனக்கு நிச்சயமாக கேட்கும். அடிக்கடி நீ என்னுடைய தாலாட்டினை இனி கேட்பாய். ஏனென்றால் என்னுடைய முழுமையான அன்பினை நீ பெற்றிருக்கின்றாய். நானும் உன்னுடைய அன்பில் எத்தனை நாளோ திளைக்கத்தான் செய்கின்றேன். சூழ்நிலைகள் மாறும் பொழுது மட்டும்தான் என் மீது வருத்தம் கொள்கின்றாய். இருந்தாலும் பரவாயில்லை, நீ என்னை எப்படி நினைத்தாலும் அம்மா என்றுமே உன்னை என்னுடைய பிள்ளையாகத்தான் அரவணைத்து கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, சந்தோஷமாக இரு. என்றுமே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். தீயவைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். வராகி உன்னோடு இருக்கும் வரை உனக்கு அதை பற்றிய பயம் ஒரு பொழுதும் தேவை கிடையாது. ஆராரோ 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 ஆரிரரோ. கண்மணியே கண்ணுறங்கு, கண்மணியே கண்ணுறங்கு. ஆராரோ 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 ஆரிரரோ. ஆராரோ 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 ஆரிரரோ. நல்லபடியாக உறங்கு. நாளைய விடியலை இந்த வராகி உனக்கு வெற்றி விடியலாக தருகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.